அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழகம் முழுவதும் ஆட்சேபகரமற்ற பகுதியில் வசிக்கும் 86,000 பேருக்கு பட்டா விதிகளில் திருத்தம் செய்து அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விதிகளை திருத்தம் செய்து அதிக அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு சார்பில், விவரங்கள் என்ன?
வணக்கம். பெல்ட் ஏரியாவில் உள்ள தமிழகம் முழுவதும் ஆட்சேபகரமற்ற பகுதிகளில் வசிக்கக்கூடிய 86,000 பேருக்கு பட்டா வழங்க விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு தற்போது அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி வருமான உச்சவரம்பு 3 லட்சமாக இருந்த நிலையில் அதனை 5 லட்சமாக உயர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடந்த 17ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்ட முடிவுகளின்படி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் நில ஒதுக்கீட்டு வரம்புகளையும் திருத்தி செய்து அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் தகுதியானவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறார். இதன்படி அமைச்சரவை கூட்டத்திலும் இது தொடர்பான பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியது. அதன் அடிப்படையில் தான் பெல்ட் ஏரியாவில் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் ஆட்சேபகரமற்ற பகுதிகளில் வசிக்கக்கூடிய 86,000 பேருக்கு பட்டா வழங்க உச்சவரம்பில் திருத்தம் செய்து அதே போன்று விதிகளில் திருத்தம் செய்தும் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நில ஒதுக்கீடு வரம்புகளையும் திருத்தம் செய்து விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.